ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வரலட்சுமி பூஜை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சீர்காட்சி அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் வந்து ஆகஸ்ட் 8, 2025 அன்று வந்து வரலட்சுமி பூஜை வந்து நடத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி நோன்பு பூஜை நம்ம இப்போ பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு ஃபஸ்ட்டு வந்து கலசம் தேவை. அதுக்கு மேலே வந்து தேங்காய், அந்த கலசத்துக்குள்ள வந்து தண்ணி வச்சுருந்தோம். தேங்காய் முழுசாக வந்து மஞ்சள் பூசி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 வாழைப்பழம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு எலுமிச்சப்பழம் கொடுத்துருந்தாங்க. எலுமிச்சப்பழம் வந்து கலசத்துக்குள்ளே போடுறதுக்காக ஒரு எலுமிச்சப்பழம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பூ அந்த கலசத்து மேலே போடுறதுக்காக வந்து பூ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் கண்ணாடி கோன், அதுக்கப்புறம் வந்து சாந்து போட்டு குங்குமம் மஞ்சள் கயிறெல்லாம் வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் குங்குமம் அர்ச்சனை பண்ணுறதுக்காக குங்குமம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 2 வெத்தலை ஒரு பாக்கு கொடுத்துருந்தாங்க. பத்தி, விபூதி, அதுக்கப்புறம் வந்து சூடம் கொடுத்துருந்தாங்க. இந்த கலசத்தை வந்து நாங்கள் வந்து எதுக்கு மேலே வச்சுருந்தோன்னா அது கீழே கொஞ்சம் பச்சரிசி வச்சு அதுக்கு மேலே தான் கலசத்தை வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 மா இலை வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கலசத்துக்கு வந்து மாங்கல்யம் அந்த மஞ்சள் கயிறில் வந்து மஞ்சள் கட்டி கட்ட சொன்னாங்க. நாங்களும் அதை கட்டினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நிறைய பாடல்கள் சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அவங்கவுங்க ஊரில் வந்து வரலட்சுமி நோன்பு பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி சீர்காட்சி பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வரலட்சுமி பூஜைக்கு வந்தவங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
பாடல் முந்தானை நல்லா முன்னாடி விரித்து வச்சுட்டு குழந்தை செல்வம் இல்லை. எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்னா சேர்ந்து பாடலாம். சிந்தை
கொண்டவளே தேவி மாதாவே,
மாதாவே,
சிந்தை வழி கொண்டவளே தேவி மாதாவே, திகையாத மாங்கல்யம் செய்தம்மா. சங்கு புஷ்பம் மின்னவளே காமாட்சி தாயே, கைலாசநாதருக்கு பிரண.
நேரான கைகளிலே சென்று விளங்கத்தாயே, பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா. பூர்ண சந்தானம் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண சம்பத்தும் தந்தனுப்பம்மா, பரிபூர்ண மாங்கல்ய பிச்சையிடம்மா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்கும அர்ச்சனையும் மலர் அர்ச்சனையும் செய்யப்பட்டது.
நமக. ஓம் நவதுர்காயே நமக. ஓம் மகாகாளியே நமக. ஓம் யானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்தி பாடல் நிறைய பாடப்பட்டது. பூஜை நிறைவாக வந்து சங்கராய மங்கலம் பாடி பூஜை முடிக்கப்பட்டது. பாருங்கள்.
அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கண்ணிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே.
என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாகும் உச்சவைக்கும் சிற்சபைக்கு மங்களம். வாங்கி வரணும் என்று வாழ்த்தி வந்தவன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீர்காட்சி அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் வந்து வரலட்சுமி நோன்பு பூஜை வந்து மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அதன் பின்பு பத்ரகாளி அம்மனுக்கு வந்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் வந்து நடத்தப்பட்டது. எல்லாரும் வீடியோவில் பாருங்கள். பார்த்து அனைவரும் வணங்கி ஸ்ரீ பத்ரகாளி அம்மனின் அருளை அனைவரும் பெறுங்கள்.
இந்த ஒரு நிமிஷம்.
வெகு சிறப்பாக சீர்காட்சி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலில் வந்து வரலட்சுமி நோன்பு பூஜை மற்றும் சிறப்பு அலங்காரம் எல்லாமே நடைபெற்று முடிந்தது. யாரெல்லாம் வரலட்சுமி நோன்பு பூஜையில் கலந்துக்கலையோ இந்த பூஜையை பாருங்கள். கலந்துக்கிட்டதற்கான பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.